சொல்லுமா?
எடுத்துருவோம். அவரை நிப்பாட்ட சொல்லுங்க, பாதிக்கப்பட்டவங்க தான்.
அப்படியே முன்னாடி சொல்லுண்ணே. அது அங்கே வச்சா கிளாராக இருக்காதா? சொல்லுங்கண்ணே, என்ன நடந்துச்சு?
என் பேர் மணிகண்டன். என் பேர் வீரமணிகண்டன். எனக்கு கல்யாணமே 5 வருஷம் ஆகுது. குழந்தை இல்லாமல் இருந்தோம். இந்த மாதிரி ஐஸ்வர்யா கருத்தரிப்பு மையம் இருக்குது, இங்கே போனால் குழந்தை உருவாகுன்னு சொல்லி சொன்னாங்க. அங்கே வந்து பெரிய டாக்டர் வந்து நாங்கள் பார்த்தோம். பார்த்து உங்களுக்கு குழந்தை வந்து பிறக்கும், நம்புங்க, இது எங்களுக்கு நாங்கள் முழுமையாக பொறுப்பு, எங்கள் பொறுப்பு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்களும் அதை நம்பி இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்தோம். அவங்க சொல்கிறதுக்கெலாம் சரி ஓகே சொல்லிட்டு அவங்க கேட்குற பணத்தெல்லாம் கொடுத்தோம். கொடுத்து அவங்க சொன்ன மாதிரியே குழந்தைக்கும் ரெடி பண்ணாங்க. கருமுட்டை அதெல்லாம் ரெடி பண்ணி குழந்தைய வச்சு குழந்தை ஓகேவாயிடுச்சு. ஓகே ஆன பின்னாடி எங்களை 8 மாதம் இங்கேயே இருங்க, தங்கிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
எவ்வளோ ரூபா கட்டணும்?
ரூபா 10 லட்சத்துக்கு மேலே செலவாயிருக்கு. ஆமாம், கட்டியிருக்கோமே, ஹாஸ்பிட்டலே கட்டியிருக்கோம். 32 வாரத்தில் குழந்தை பிறந்துன்னு சொன்னாங்க. 30 வாரத்தில் குழந்தை இறந்துருது. குழந்தை இறந்த என்கிட்ட தெரிவிக்கவே இல்லை குழந்தை இறந்துருச்சுன்னு சொல்லிட்டு. மனைவி மட்டும் முடியாமல் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. அனுப்பிச்சி விட்டு வந்துட்டாங்க. என்கிட்ட ஒன்றுமே என்கிட்ட தகவலே தெரிவிக்காமல் அங்கே அப்போலோ ஹாஸ்பிட்டல் அனுப்பிச்சி விட்டு வந்துட்டாங்க. அங்கே போய் பார்த்து சரி மனைவிக்கு தான் முடியல உலக அப்படின்னு குழந்தை நல்லா இருக்குன்னு நினச்சிட்டு நாங்கள் இருந்தோம். அடுத்து நான் காலையில் வந்துட்டு அவங்க 10 மணிக்கு மேலே குழந்தை இறந்துறதா சொல்கிறாங்க. எங்களுக்கு ஷாக்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து ஐஸ்வர்யா ஹாஸ்பிட்டலில் வந்து தகவல் பெரிய டாக்டர்கிட்ட தகவல் தெரிவித்தோம். இந்த மாதிரி குழந்தை இறந்து போச்சுன்னு சொல்கிறாங்க, எதுக்காண்டி அங்கே சேர்த்து விட்டோன்னு சொன்னோம். எதுவுமே அலட்சியமாக இருக்காங்க, எதுவுமே சொல்ல மாட்டுறாங்க. என் குழந்தை இறந்து போய் இப்போ எனக்கு ரொம்ப மனவேதனையாக இருந்துச்சு. பலபடியும் ஐசியூவில் என் மனைவியும் ஐசியூக்குள்ள வச்சுக்கிட்டு உங்கள் மனைவியும் இதை சீரியஸாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மறுபடியும் இந்த ஹாஸ்பிட்டல் வந்து டாக்டர்கிட்ட சொன்னோம். எதுவுமே வரவே இல்லை, எதுவுமே ரிப்ளை எதுவுமே பண்ணவே இல்லை. அங்கேயும் பணம் கட்ட சொல்லிட்டாங்க.
இப்போ அண்ணா, இப்போ அந்த கர்ப்பப்பைக்கு வந்து அதுக்கு போதுமான தன்மை இல்லாதனால அதில் அதை வச்சுருக்காங்க அந்த ஸ்பாம், அப்படித்தானே?
அங்கேயும் ஆமாம், ஆமாம்,
அது எல்லாம் தரமாக இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க.
பழையபடியும் மனைவிக்கு முடியாமல் இருக்கு சொன்னாட்டியும் நியூட்ரஸ் எடுத்தால் தான் மனைவி பொழைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ஐசியூக்குள்ளே வச்சு சொல்கிறாங்க.
ம்.
நான் உங்களை மறுபடியும் ஐஸ்வர்யா ஹாஸ்பிட்டல்லேருந்து இந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு சொன்னதுக்கு எந்த ஒரு இதுவுமே வந்து சொல்லலை. மறுபடியும் ஒரு நாள் கழிச்சு வந்து இல்லை அவங்க நியூட்ரஸ் சின்னது அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர்கிட்ட சொல்லி அவங்களுக்கு தகவல் கொடுக்குறாங்க. அடுத்து கர்ப்பப்பையும் எடுத்துட்டாங்க.
கர்ப்பப்பை எடுக்கிறாரு.
இப்போ என் வாழ்க்கை, ஆமாம், இப்போ எனக்கு வாழ்வாதாரம் எனக்கு பாதிக்கப்பட்டுருச்சு.
கிரிட்டிக்கல் பொசிஷனா இருக்கு.
எனக்கு ஒரு பதில் சொல்லுங்கள். ஐஸ்வர்யா நிர்வாகம் தான் எனக்கு ஒரு பதில் சொல்லணும். அங்கேயும் பணம் 10 லட்சத்துக்கு மேலே பணம் செலவாயிருக்கு. இன்னும் என்னால் கட்டவே முடியலை.
இப்போ உங்களோட உங்கள் டிமாண்ட் என்னென்ன? இப்போ என்ன பண்ணணுன்றீங்க
பணம் இன்னும் நாங்க கெட்டல, 3 லட்சம் கெட்டினதோட இருக்கு. அப்படியே பணம் எங்களால கெட்ட முடியல.
ஐஸ்வர்யா நிர்வாகம் தான் எனக்கு பதில் சொல்லணும்.
இங்கேயும் கிரிட்டிக்கல் பொசிஷன் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே சொன்னாங்க. இவங்க குழந்தை எடுக்கவே இல்லை. இவங்க வந்து குழந்தை எடுக்காம ஈவினிங் 9 o'clock வரையும் இருந்தாங்க. இருந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து நைட்டு நாங்கள் சொன்னோம், கர்ப்பப்பை வந்து வீக்காக இருக்குன்னு சொன்னாங்க ஐஸ்வர்யால. அதுக்கு அதை நீங்கள் இன்னும் பார்க்கலையா அப்படின்னு நம்ம கேட்டோம். கேட்டதுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து பெரிய உசுருமே ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கு, அதனால நாங்கள் கர்ப்பப்பையும் மோசமாக இருக்கு, சேர்த்து தான் எடுப்போம்னு சொல்லவும் தான் நாங்கள் சரின்ட்டு கையெழுத்து வேற வழி இல்லாமல் நாங்கள் கையெழுத்து போட்டோம். ஆனால் பேரண்ட்ஸோட வேற யாருமே இல்லை, தகவல் கொடுக்கல. அவங்க வந்து அம்மாவையும் மகளையும் மட்டுமே சேர்த்து விட்டாங்க.
நீங்களும்?
வீட்டில் எந்த தகவலுமே அவங்க கொடுக்க கிடையாது எங்களுக்கு யாருக்குமே. நாங்களும் அன்னைக்கு ஃபுல்லாவே காலையில இருந்து ஆஸ்பத்திரியிலே தான் நாங்கள் எல்லாருமே ஒரு 20 பேருக்கு மேலே இருந்தோம். ஆனால் எங்களுக்கு சரியான ரீசன் அப்போலோலையும் கொடுக்கல. சரியான ரீசன் கொடுக்காம நைட்டு 12 மணிக்கு தான் சிசரிங்கே பண்றாங்க. சிசரிங் பண்ணி தான் குழந்தையே எடுக்கிறாங்க அவங்க வந்து. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு ரீசன் சொல்றாங்க மோசமா இருக்கேன்னு. மறுநாள் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்குன்னு சொல்லவும் நாங்க அதுக்கப்புறம் அங்கங்க ஆளை பிடிச்சி பார்த்தா இப்ப பரவாயில்ல, கிட்னி போயிரும், அது போயிரும், ஆள் மொத்தம் டோட்டலாவே அது காலி ஆயிரும்ன்ற மாதிரி சொன்னாங்க. இப்ப எந்த ஒரு புரோஜனமும் இல்லாம அந்த பிள்ளை இருக்கு. எங்களுக்கு அதுக்கு ஒரு வழி வேணும், அதுக்கு ஒரு பதில் சொல்லியே ஆகணும் கண்டிப்பா. அமைச்சர் இதுல இருந்து தமிழக அரசு வந்து எங்களுக்கு பதில் சொல்லியே ஆகணும்.
தமிழக அரசு.
இதுக்கு என்ன வழின்னு எங்களுக்கு கேட்டு கொடுக்கணும். அவங்கள நம்பி தான் நாங்கள் இருக்கோம். இப்போ எப்படின்னு கிட்டத்தட்ட 30 லட்சத்துக்கு மேலே நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம், இதுவரையும் செலவு பண்ணியிருக்கோம் நாங்கள். அதுக்கு எங்களுக்கு என்ன வழின்னு தெரியல. அதனால நாங்களும் ரொம்ப இதாக தான் இருக்கோம். எங்களுக்கு அவ்வளோ வசதி வாய்ப்பு கிடையாது. இவங்க 2 ஆஸ்பத்திரியில முடியாதுன்னு சொன்னதுப்ப இவங்க எதுக்கு ஐஸ்வர்யால வந்து இந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க? இவங்க வந்து ஐஸ்வர்யால இந்த ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்துருக்க கூடாது. இவங்க ஃபர்ஸ்ட் கொடுத்ததே தப்பு.
மேடம் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார். இப்போ வந்துட்டு அப்போலோவுக்கு அனுப்புனப்போ வந்துட்டு உங்ககிட்ட பர்மிஷன்.